நிர்வாகம்னும் போது நான் எவ்வளோ வேலை செய்யணும், எவ்வளோ பணம் எனக்கு வேணும், எவ்வளோ நேரத்தை நான் என்ன பண்ணலாம், கொடுக்கலாம். அது கம்பெனியாக இருக்கலாம், அது விவசாயமாக இருக்கலாம், எந்த வேலையானா இருக்கலாம். தன்னை நிர்வாகம் பண்ணிக்கணும், நேரத்தை நிர்வாகம் பண்ணிக்கணும், செயல்களில் தெளிவாக இருக்கணும், திருப்தியாக செயல்களை செய்யணும். உன்னை நீயே திருப்தி படுத்தணும். யாரை முதல்ல திருப்தி படுத்தணும்? உன்னை திருப்தி படுத்தணும். உன்னை திருப்தி படுத்துக்கிறதுக்கு ஏமாற்றப்பட்டவனா இருந்தா நீங்கள் தான் நல்ல காக்கா வச்சு என்ன பண்ணுவீங்க? வள்ளியை பாட்டு பாடியே வடையை விட்டுருவீங்க. எல்லாம் வடை விட்ட காக்காங்க தான். எல்லாம் யார் தான்? நீங்கள் வடை விட்ட காக்காவா இல்லையான்னு யாரை கேட்கணும்? யாரை தெரியுமா? நான் உங்களுக்கு வடை விட்ட காக்கா நீங்கன்ட்டு அப்படி ஒன்று எடுக்கவே இல்லைன்ட்டீங்கன்னா நான் என்ன பண்ணுறது? நான் வடையே எடுக்கலை சாமி அப்படி, நான் திருடிங்கெல்லாம் கிடையாது, நான் திருடெல்லாம் கிடையாது, நான் என்ன நான் என்ன பண்ண முடியும்? இந்த மாதிரி உங்களை நீங்களே ஏமாற்றிக்கலாம். ஆனால் நான் உனக்கு வந்து என்ன பண்ண முடியாது, வாய்ப்பு தர முடியாது. ஸோ நிர்வாகத்திறனை வளர்த்துக்கோங்க, சந்தோஷமாக இருங்க, வாழ்க்கை என்ன பண்ணுங்க, கொண்டாடுங்க. எந்த செயல்னாலும் செய்யுங்க. நேரத்தை யார் கை வச்சிருங்க? அவர் கொடுக்கும்போது நேரம் கொடுங்க. சம்பளத்தை யார் தீர்மானிங்கண்ணா? நீங்கள் தீர்மானிங்க. வாழ்க்கையை யார் தீர்மானிங்கண்ணா? நீங்கள் தீர்மானிங்க. ஸோ ஓனர் ஒருத்தர் தான். யார் தான்? ஒருவன் ஒருவன் முதலாளி, உலகில் மற்றவன் தொழிலாளி. விதியை நினைப்பவன் ஏமாளி, அதை வென்று முடிப்பவன். பூமியை வெல்ல ஆயுதம் எதற்கு, பொன்னோன்று போர்க்களம் எதற்கு? புரியுதா என்ன சொன்னது? ஆசையை துறந்து தேவையை தெரிஞ்சு தெரிஞ்சுக்கோங்க. ஆசையை என்ன பண்ணுறங்க? துறந்துருங்க. ஆனால் தேவையை துறக்க முடியாது. ஆசையை துறந்துடலாம், தேவையை துறக்க முடியாது. ஊரில் எடுக்கிறது தேவை திரு துறந்துட முடியும். அதை பார்த்துக்கோங்க. நீங்கள் மற்றவங்களை நிரூபிக்கிறதுக்காக ஊரில் எடுத்தாலும் சொல்லிக்க மாட்டேன்றீங்க. இப்போ நான் சொன்னீங்கன்னா என்ன வர திட்டுறீங்க?